Praise the Lord. பைபிளில் சிட்சை அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்குது. சிட்சை அப்படின்னா அதுக்கு நிறையா பேர் எப்படி விளக்கம் கொடுப்பாங்கன்னா, அது தண்டனை, தண்டிப்பார், ஆண்டவர் அடிப்பார் அப்படின்னு சொல்லி அதுக்கு விளக்கம் கொடுப்பாங்க. ஆனால் சிட்சை அப்படின்ற வார்த்தைக்கு மூல பாஷையாகிய கிரேக்க பாஷையில் பயிற்சி அப்படின்ற அர்த்தம் வருது. ஒரு தகப்பன் தன் பிள்ளை நல்லது செஞ்சால் பாராட்டுவார். ஆனால் அந்த பிள்ளை தவறு செய்யும் பொழுது அந்த தவறிலிருந்து திருத்தி மீண்டும் அந்த தவறை செய்யாதபடி பயிற்சி கொடுக்கிறார், பயிற்சி கொடுத்து வளர்க்கிறார். அதுதான் சிட்சை அப்படின்ற வார்த்தைக்கான அர்த்தம், பயிற்சி அப்படின்னு. நம்ம சிறு பிள்ளைகளாக இருக்கும் பொழுது, நம்மளுடைய இளம் வயசில் நம்ம தவறு செய்யும் பொழுது, நம்ம உலக தகப்பன் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நம் நம்மை பயிற்றுவித்து நம்மை சரியான பாதையில் நடத்தும் பொழுது நமக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அவருக்கு மேலே கோபம் தான் வரும். எப்போ பாரு இவருக்கு இதே வேலை அப்படின்னு சொல்லி அவர் நம்மை சிட்சிக்கும் பொழுது அந்த சிட்சையை நம்ம என்ன பண்ணுவோம், அற்பமாக நினைப்போம். ஆனால் நம்ம வளர்ந்த பிறகு அந்த காரியத்தெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கும் பொழுது நம்ம அப்பா நம்மை வளர்த்த விதத்தை பார்த்து thanks பா அப்படின்னு சொல்ல தான் நமக்கு தோணும். ஏன்னா அவர் சரியான நேரத்தில் சரியான விதத்தில் நம்மளுடைய தவறை திருத்தி நம்மை பயிற்றுவித்து நம்ம சரியான பாதையில் நம்மளை நடத்தியிருக்கிறார். அவர் அப்படி நடத்தலைன்னா நம்மளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், கேள்விக்குறியாக மாறி இருக்கும். உலக தந்தை நம்ம வாழ்க்கைக்காக இவ்வளவு பிரயாசப்படும் போது நம்ம நித்திய தந்தையாகிய இயேசு கிறிஸ்துவும் நம்ம மீது ரொம்ப அன்புள்ளவராய் ஆவிக்குரிய விஷ ஆவிக்குரிய ஜீவியத்தில் நம்ம தவறி போய்விடாதபடி நம்மை அதிக நேரம் அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, நம்மை சிட்சித்து நம்மை பயிற்றுவித்து அவர் நம்மை வந்து நடத்துகிற தேவனாக இருக்கிறார். ஆண்டவர் எதில் எதுலலாம் நம்மை சிட்சிக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பாவத்திற்கு எதிராக போராடும் போது நம்மை சிட்சிக்கிறார். நம்ம உலகத்தில் அன்பு கூர்ந்து ஆவிக்குரிய ஜீவியத்தில் நம்ம இடரும் பொழுது ஆண்டவர் நம்மை சிட்சிக்கிறார். ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காம விலகி உலகத்தின் பின்னாடி நம்ம ஓடும்போது ஆண்டவர் நம்மை சிட்சிக்கிறார். ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யும் பொழுது ஆண்டவர் நம்மை சிட்சிக்கிறார். ஏன் அப்படின்னா நம்ம சரியான பாதையில் வரணும் அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவர் விரும்புகிறார். அதான் எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில், அன்றியும் என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு வசனம் இருக்குது. அப்போது இப்படிப்பட்ட காரியங்களில் ஆண்டவர் நம்மை சரி செய்து நம்மை பயிற்றுவித்து நம்மை சரியான பாதையில் நடத்தும் பொழுது நம்ம அதை வந்து அற்பமாக நினச்சி அதை தள்ளி விட்டுறக்கூடாது. அதை அதில் சோர்ந்து போய் என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுறக்கூடாது. ஏன்னா எந்த ஒரு தகப்பன் நம்மை சிட்சித்தாலும் அதற்கு பின்னாடி ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்கிறது போல, ஒரு பெரிய நன்மை இருக்கிறது போல, ஆண்டவர் நம்மை சிட்சிக்கும் பொழுது, இந்த உலக வாழ்க்கையில நம்மை சிட்சிக்கும் பொழுது நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியம், நம்மளுடைய பரலோக வாழ்வு நமக்கு ஆசீர்வாதமானதாய் மாறும். இந்த நாளிலையும் நம்ம சிட்சையில் இருந்தோம் அப்படின்னா, ஆண்டவர் நம்மை சிட்சித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா அதில் அதை நம்ம அற்பமாய் நினைக்காம அவர் கடிந்து கொள்ளும் பொழுது நம்ம சோர்ந்து போகாமல் இந்த நாள்லையும் தைரியமாய் நம்ம நம்மளுடைய ஓட்டத்தை நம்ம ஓடுவோம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஆமேன்.